மோட்சம் நரகம். சாமியார் போய் உட்கார்ந்து இருந்தா திண்ணையில ஒரு போனம் அப்ப யோசிச்சு பார்த்தாலும் அது புரியல. அப்ப அந்த வீட்டுக்குள்ள இருந்த வீட்டுக்காரி அவரை கூப்பிட்டு வீட்டுக்கு போதா நரகத்துக்கு போதான்னு பார்த்துட்டு வான்னா. அவ பின்னாலேயே போயிட்டு வந்து சொன்னா, அம்மா இது மோட்சத்துக்கு தான் போகுதுன்னு. உனக்கு சாமியார் அவ காலில் விழுந்து கும்பிட்டான், மோட்சத்துக்கு போதா நரகத்துக்கு போதான்னு உனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு. அதுக்கு அவன் சொன்னா, 4 பேர் பேசிட்டு போவான், ஐயோ புண்ணியவான் போயிட்டானே அப்படின்னு சொன்னா அது மோட்சத்துக்கு போகுதுன்னு அர்த்தம். சனியம் பிடிச்சவன் தொலைஞ்சான் அப்படின்னு சொன்னா அது நரகத்துக்கு போகுதுன்னு அர்த்தம். அவர்தான் சாமி மோட்சம் நரகங்கிறது உதாரணம். வாழ்கிற காலத்தில் ஒழுங்கா வாழணும் என்பதற்கு லௌகீக விஷயங்களுக்கு என்னென்ன தேவையோ அவ்வளவையும் சொல்லி வைத்தது இந்து மதம். இது குடும்ப வாழ்க்கை உட்பட தாய் எல்லாத்துக்கும் மதம் சொல்றது இது ஒண்ணுதான், இந்து மதம் ஒன்றுதான். அன்பு, இரக்கம், வைராக்கியம். வாழ்க்கையில எத்தனை துறை ஒன்றை ஆத்திரப்பட்டவனுக்கு சமாதானம் கூறுறது இந்து மதம். இப்படி நடக்கணும்னு சொல்றது இந்து மதம். இந்த மதம் ஒண்ணுதான் எல்லா துறைகளிலேயும் கையை விரித்திருக்கதும். வர ராஜா, நான் எந்த குழந்தையும் வந்துடும். வா சனியனே, நான் அதே வராது. அது யாராப்பா? நான் நீங்க கேளுங்க, அப்பனை பார்த்தது பூச்சாண்டிங்க. அது அப்பனையே பூச்சாண்டிங்க. அன்பை கூப்பிட்டு வாருங்க, நம்ம ஆற ராஜா அப்படி அம்மாடி அம்மாடியும் தூக்கிங்க, அது தானா வந்துடும். அதை கையிலேயே வச்சுட்டு இருக்க அம்மா விட்டு நம்ம கையில தான் இருக்குது. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே நான் வெறும் பழமொழியா சொல்லிட்டான், பிராவர்பா சொல்லுவாங்க. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே. அன்பு என்பது என்ன? நான் வேற ஒண்ணும் வேண்டாம். அன்பு காட்டினால் அங்கே தெய்வம் வசமாகும், குழந்தை வசமாகும், இயக்கம் வேணும். இதெல்லாம் மதம் சொல்ல வேண்டிய வேலை அல்ல. இது மத போதகர்கள் அவர்கள் சொல்ல வேண்டிய வியாக்கியானம். இதை இரக்கம் வேணும். இரக்கம்னா புருஷங்கிட்டையும் இரக்கம் வேணும், பெண்டாட்டிக்கு குழந்தைகிட்டையும் இரக்கம் வேணும், புருஷங்கிட்டையும் இரக்கம் வேணும். குழந்தைய அடிக்கிற மாதிரி புருஷனையும் அடிக்க கூடாது. புருஷன் அலுத்து போய் நல்ல வேர்க்க விறுவிறுக்க உழைச்சி சம்பாதிச்சுட்டு 3 மணிக்கு வந்து வீட்டுல சாப்பிட உட்காரும் போது சாப்பாடு போட்ட உட்கார்ந்தா மனைவி எப்படி நடக்கணுங்கிறதுக்கே ஒரு பாட்டு இருக்கு. இல்லால் எப்படி நடக்கணும்னு. அதுக்கே இந்து தர்மத்துல ஒரு வகை விதியே இருக்கு, ரூல் செக்ஷனே இருக்கு. அதுக்கு நம்பர் போடலாம் போட்டு 1 2 IPC மாதிரி இந்து மதத்துக்கு ஒரு செக்ஷன் போடலாம். வந்து உட்கார்ந்த உடனே வேர்வையை தொடச்சி விட்டு, அப்பதான் ஃபேன் கிடையாது, விசிறி விட்டு இலையை போட்டு சாப்பாட்டை சாதத்தை வச்சு, சாதத்தை வச்ச உடனே இப்ப எல்லாம் என்ன பண்றான்னா முதல்ல உப்பை வைக்கிறான்.
அப்படி வைக்கக்கூடாது. முதல்ல உப்பு வச்சா அதோட சாப்பிட்டு எந்திரிச்சு போய் இனிமே வராதுன்னு அர்த்தம். முதல்ல சர்க்கரை வைக்கிறது தான் பழக்கம் இந்து தர்மத்துல. முதல்ல சர்க்கரையை வச்சு, அப்புறம் பருப்பை வச்சு, அப்புறம் நெய், அது இனிப்பு, இது வாசம், ரெண்டு வைக்கணும். வச்சு உட்கார்ந்து என்ன நம்ம இவ்வளவு சம்பாரிச்சாச்சு, எதை இருக்கிறது போதும், ஏன் இப்படி ஊரெல்லாம் சுற்றி அலையிறீங்க, உடம்பே இழைச்சு போச்சே. அவன் இப்படி இருப்பான். ஆனாலும் கூட உடம்பே இழைச்சு போச்சு, ஏன் கஷ்டப்படுறீங்க, சாப்பிட்டு நிம்மதியா இருங்கிறேன், பார்த்த வேலை போதுமே அப்படி சொல்லி அவனுக்கு ஊட்டணும்னே ஒரு பாட்டு இருக்கு, விதி இருக்கு. இல்லாள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சான்ஸ்கிரிட்லயே இருக்கு. நான் இந்த அர்த்தமுள்ள இந்து மதத்துல இருக்கு. அந்த நேரத்துல போய் சாப்பாட்டை கொண்டாந்து வச்சுக்கிட்டு டக்குன்னு தட்டையும் வச்சு நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் சினிமாவுக்கு போகணும் போகணும்னு. 3 மாசமா யாரு கவனிக்கிறா, நீங்க வாட்டுக்கு ஊர ஊர சுத்திட்டு வாரீங்க, சாப்பிடுங்க. நான் என்ன மத்தவங்க மாதிரி நகையை கட்டணும் பகையை கட்டணும், ஒரு சினிமா பார்க்க அது கூட யோசிச்சதெல்லாம் போச்சு, சாப்பிடுங்க. பெரிய பெரிய பணக்கார வீடுகள்ல எல்லாம் என்ன கேட்டாங்க. அந்த மூணாம் ராமனா வீட்டுல கூட கொஞ்சம் என்ன செய்ய சொல்லி காலால் நின்னாங்க. அங்க எல்லாமே கொடுத்தாங்க, என்ன கொண்டாந்து இங்க தள்ளிட்டாங்க, சாப்பிடுங்க. அவனுக்கு முன்னாலேயே இன்னொருத்தரை பத்தி அந்த வீட்டுல கொடுத்துருந்தா நல்லா இருந்திருப்பேன்னா அவன் என்ன கதி ஆகும்? இறக்கம்ங்கிறது புருஷனிடமும் வேணும். புருஷன்கிட்ட எதை எதை எங்க எங்க கேட்கணுங்கிறதுக்கும் ஒரு இருக்கு. மனைவி கணவன் எங்க புகழணுங்கிறதுக்கும் விதி இருக்கு. புகழ்றதுல கூட ஒரு விதி இருக்கு. நண்பர்களை காணாத இடத்துல புகழணும். நேசரை காணாவிடத்தே நெஞ்சாரவே புகழ்தல். நண்பனை காணாத இடத்துல போகணும். என்னுடைய ஃப்ரெண்டுக்கான ராமசாமி ரொம்ப நைஸ் சொல்லுவேன்னு சொல்லணும். அவன்கிட்ட போய் சொல்லக்கூடாது, நீ ரொம்ப அருமையான நண்பன் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னமோ எதிர்பார்க்கிறான் போல் இருக்குன்னு சொல்லணும். நேசரை காணாவிடத்தே நெஞ்சாரவே புகழ்தல், ஆசானை எவ்விடத்தும் அப்படியே. நான் வாத்தியார் இருக்காரு, என் வாத்தியார் ரொம்ப நல்லவர் தான், அற்புதமா கத்துக் கொடுத்தாருன்னு வெளியில சொல்லணும், அவர்கிட்ட சொல்லக்கூடாது. அவர்கிட்ட சொன்னா அவருக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் நம்ம வீட்டுக்கே வந்துகிட்டு இருப்பாரு. வாச மனையாளை பஞ்சனையில். மனைவியை எங்க புகழணும்னா பஞ்சனையில தான் புகழணும். உன் மாதிரி அழகு உண்டா, உன் மாதிரி குணம் உண்டா, இந்த ஊர்லயே உன் மாதிரி பொண்ணே கிடையாது இன்னும் சொல்லணும். அந்த நேரத்துக்காவது சொல்லியிருக்கணும். இல்லைன்னா அவனுக்கு கோபம் வந்துடும். பஞ்சனையில் தான் சாப்பிட இல்லைன்னா சமையல் அறையில போய் உன் மாதிரி அழகு உண்டா, நான் உப்பை கொஞ்சம் கூட அள்ளி போட்டுருவா. மனையாளை பஞ்சனையில் மைந்தர் தமை நெஞ்சில். பிள்ளையை எப்ப பாராட்டணும்னா நெஞ்சுக்குள்ள பாராட்டணும். இப்ப இது ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொண்டாடான்ல 81 91 91ன்னு அதை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபெல்லோன்னு கொண்டாடணும். டேய், அருமையான மார்க்குன்னு சொல்லிட்டா அடுத்தது குறைஞ்சே தீரும் அது. ஏன்னா அது ஒரு அப்படியே ஜிவ்வுன்னு ஏறும். மனுஷனுடைய உடம்பு அவ்வளவு பலகீனமா இருக்கும். மனைவியை எப்படி சூஸ் பண்ணணும் அதுக்கும் அவரை பாட்டு சொன்னார். தாயை பார்த்து பெண்ணெடு, தரத்தை பார்த்து வரவிடு, நிலத்தை பார்த்து பயிரிடு, நேரம் பார்த்து முடிவெடு. மழையை நம்பியே இருக்கிற பூமியில கேழ்வரகு, ராகி இது கம்பு, இது பயிரிடு. நல்ல காவேரி பாசனம் உள்ள இடத்துல கரும்பு, நெல்லு பயிரிடு. அது கொஞ்சம் குறைச்சலா மோட்டார் பம்ப் செட் போட வேண்டிய இடத்துல அது அதிகம் விளையாது போல இருந்தா காய்கறி மற்ற பயிரிடு. நன்செய் புன்செய் நிலம் ஒதுக்கி வச்சிரு. நேரம் பார்த்து முடிவெடுதான். பெண்ணை தேர்ந்தெடுக்கிறது இல்லை. தாயை பார்த்து பெண் எடுக்கணும். தாயை தனி தொட்டில பார்த்தா மகளை படிக்கட்டுல பார்க்க வேண்டாமா? தாயே மகள், தாயினுடைய வடிவமே மகளுக்கு படியும், தந்தையினுடைய வடிவமே மகளுக்கு படியும். பையன் தகப்ப மாதிரி இல்லை தாய் மாதிரி இல்லைன்னா தாய் மேல சந்தேகப்படக்கூடாது. நேர்படு தோற்றம், நிறைபடு கர்ப்பம். கிருஷ்ணன் உண்மையை 60 நாளும் பார்த்துட்டே கிருஷ்ணன் மாதிரி குழந்தை பிறக்கும், அப்படியே உனக்கு பிறக்கும். அதாவது கர்ப்பமாவது என்பது எப்படி இங்கிறத கூட புராணத்திலிருந்து இலக்கியம் உட்பட மதம் சொல்லி வைத்திருக்கிறது. மனைவியை தேர்ந்தெடுப்பது, தர்மம் செய்வது, எல்லாவற்றையும் ஒரு விதிமுறையாக வகுத்து வைத்தது இந்து தர்மமாகும். ஆனால் ஒவ்வொரு பருவத்திலேயும் குழந்தையை எப்படி வளர்க்கணும், குழந்தையை எப்படி வளரணும் என்பதற்கே விதி உண்டு. இப்போதெல்லாம் நமக்கு மருந்து மாத்திரைங்க. அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் மதத்தின் வழியாகவே மருத்துவத்தையும் வச்சா. பக்கத்துல பிள்ளை படுத்திருக்க ஒரு வயிறு இறஞ்சா யாருக்கும் சத்தம் கேட்காது, தாய்க்கு மட்டும் கேட்காது. மறுநாளைக்கு மணத்தக்காளி விதையை போட்டு குழம்பு வச்சு சாதத்தை பிசைஞ்சு கொடுத்துருவா தேர்ந்து போடுவது. ராத்திரியில கீரையும் தயிரும் சாப்பிடக்கூடாது, பேய் பிடிக்குமா. மதத்துல பேய் பிடிக்காது. கீரையும் தயிரும் ராத்திரியில சாப்பிட்டா மறுநாள் அன்டயத்துல வெளியில போகும், அதனால ராத்திரில சாப்பிடாதே. பயமுறுத்துறதுக்காக சில விஷயங்களை சொன்னானே அந்த ஹெல்த்தையும் வச்சார். சயின்ஸ் இல்லையா இது? அந்த நாள் வாழ்க்கை, அந்த மரபு, நம்முடைய தாய்க்குலம் இன்றைக்கும் அந்த மரபை காப்பாற்றி வருகிறது.